நாடார் ரத்த உறவுகளுக்கு இரவு வணக்கம். இந்த வீடியோ எதை எதுக்குனாக்கி, இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் நமது நாடார் வணிகரை ஒரு மர்ம கும்பல் என்ன வேணால் வச்சுடுங்க, அவன் கடையில் பொருளை வாங்கிட்டு துட்டு கேட்டதுக்கு துட்டு இல்லைன்ட்டு நம் நாடார் ஆறுமுகசாமி நாடார் என்பவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கானுவன். நம்ம என்ன அவ்வளோ இழிச்சவாயன்லா இல்லை கேட்கேன். இதுக்கு முன்னாடி சென்னையில் இதேமாதிரி ஒருத்தன் வரவன் இன்னைக்கு மெடிக்கலில் இருக்கவனை மெடிக்கல் வேலை பார்த்துட்டு இருந்தவரை கொன்று போட்டு போகிறான். நான் இப்போ ஆறுமுகசாமி அவர் என்பவர் வெட்டியிருக்கான். இதே மாதிரி வட மாவட்டங்களில், அதுவும் குறிப்பாக சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களில் நம் நாடார் வணிகர்கள் மீது அதிகமாக தாக்குதல் நடத்தப்படுது. இதற்கு நமது நாடார் சங்கங்கள் என்ன தீர்வு காணிட்டாங்க? இல்லை எனக்கு புரியலை. இப்போ நம்ம நாடார் வணிகரை வெட்டிட்டாங்கன்னொடனே நமக்கு எல்லாம் நம்ம ஆளை வெட்டிட்டான்ப்பா, அப்போ நம்ம யாரையா போய் நம்ம ஆளை போய் இதுக்கு என்ன செஞ்சால் நம்ம ஆள் யாராக போய் எதாவது ரிவெஞ்ச் எடுத்தால் தானே நல்லாயிருக்கும், ரிவெஞ்ச் எடுத்தால் தானே இன்னொரு மறுபடியும் செய்ய மாட்டானுவ அப்படின்னு நம்ம யோசிக்கும். ஆனால் அதை யார் செய்வா? ஏ நம்ம அண்ணன் ராக்கெட் ராஜா, ஏ நம்ம அண்ணன் குவாலியர், நம்ம அண்ணன் ஜேக்கப்பு, நம்ம அண்ணன் சிங் நாடார், ராஜ் நாடார், சுபாஷ் பண்ணையார் அப்படின்னு நம்ம இவர்களை மட்டும்தான் நம்ம இவங்க எதுவும் செய்ய மாட்டேங்காங்க, இவங்க எதுவும் ஸ்டெப் எடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு நம்ம இவங்களை மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் நம்ம நாடார் வணிகர்கள் ஒவ்வொருவரும் நம் நாடார் சங்கங்கள் வைத்து அதற்கு பணம் கட்டுகிறார்கள். அந்த சங்கம் என்ன செஞ்சிச்சு? நம்ம ராக்கெட் ராஜா அண்ணை சப்போஸ் இல்லை நமது போராளிகள் இதே மாதிரி ஏதாவது ஒரு சரி ரிவெஞ்சு கொடுத்தால் நமது போராளிகளுக்கு இவர்கள் ஒரு ஜாமீன் வாங்கக்கோ இல்லை ஒரு வாய் சோத்துக்கு இல்லை ஒரு நேர சாப்பாட்டுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து நமது போராளிகள் வந்து போராடணும், அவங்க உள்ளே போனால் அதை பற்றிலாம் நீங்கள் கண்டே கிட முடியுங்க. இதே நம்ம சங்கங்கள் என்ன பண்ணுது? கரெக்டாக 2 நாளில் ஒரு 2 நாளில் ஒரு போராட்டம் இருக்குது. அந்த போராட்டத்தில் எப்படியும் கலைச்சிருவாங்க, அவ்வளோதான். அந்த போராட்டம் சாயங்காலம் வர இல்லை மதியம் வர அப்படியே நாங்கள் போராட்டம் பண்ணுதோம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை பண்ணுதாவ. அந்த போராட்டம் கலைஞ்ச உடனே ஒரு வாரத்தந்தாலும் பிரச்சனை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சங்கங்கள் மறந்துடும், அதோட ரைட்டு. மறுபடியும் இது தொடர்ந்து மறுபடியும் ஒருத்தன் வந்து ஒருத்தனை வெட்டுவான் நம்ம நாடார் சங்கத்தை, மறுபடியும் அவங்க ஒரு போராட்டம் இருப்பாங்க. இதே தான் நம்ம சங்கம் பண்ணுது. இதற்கு தீர்மானம் நம்ம சங்கம் என்ன எடுத்திருக்கு? ஏதாவது எடுக்குமா? இல்லை இப்போ 72வது மாநாடு பெரிய மாநாடு அப்படி இப்படின்னு வச்சாங்க கொண்டு மதுரையில். அதில் நம்ம அண்ணன், நம் போராளி, நம் போராளி அண்ணன் செல்வி நாடார் அவர்கள் எதற்காக போராடினார்? வியாபாரிகள் தாக்கப்படுகிறார்கள், பொதுமக்கள் தாக்கப்படுகிறார்கள், ஏழை மக்கள் தாக்கப்படுகிறார்கள், நம் ஜாதி மட்டும் இல்லாமல் பிற ஜாதி மக்களும் தாக்கப்படுகிறார்கள் என்பதற்காக நம் அண்ணன் செல்வி நாடார் அவர்கள் ஒட்டுமொத்தமாக, ஏன் அவருக்கு வீடு குழந்தை பொண்டாட்டி எதுவுமே இல்லையா? எல்லாமே இருந்தும் தன் சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் தான் முன்வந்து நின்று சரி செய்வேன் என்று அண்ணன் செல்வி நாடார் வந்து நின்று நம்ம எல்லா அந்த ரவுடிகளை எல்லாம் தட்டி ஒடுக்கி போலீஸ்காரங்களே திருநெல்வேலியில் வந்து நிற்க முடியும், ஒன்றும் பேச முடியாத இருந்த காலத்திலேயே அண்ணன் செல்வி நாடார் நின்று திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து கள்ளச்சாராயம் கட்ட பஞ்சாயத்து இருந்த அவ்வளோத்தையும் அடிமட்டமாக ஒழிச்சார். அவர் ஃபோட்டோ வச்சு இல்லை அவர் புகைப்படம் திறப்பு விழா ஏதாவது நீங்கள் மாநாட்டில் செஞ்சீங்களா? இல்லை அவர்களை பற்றி ஏதாவது பேசுனீங்களா? எதுவுமே கிடையாது. நீங்கள் இவ்வளோ வளருவதற்கு காரணமே அண்ணன் செல்வி நாடார் தான். அடிச்சு சொல்ல நம் போராளிகள் தான். ஆனால் நீங்கள் அவர்கள் யாரையும் இன்வைட் பண்ணலை. தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்வைட் பண்ணியிருக்க, கே அண்ணாமலை அவர்களை இன்வைட் பண்ணியிருக்க, உதயநிதி ஸ்டாலின் திமுக அவர்களை இன்வைட் பண்ணியிருக்க. ஆனால் நீங்கள் ஏன் ராக்கெட் ராஜா அண்ணனை இன்வைட் செய்யலை? ஏன் அவர் ரவுடியா? நீங்களே அப்புறம் ரவுடின்னு ஒதுக்கி தானே அண்ணனை இன்வைட் பண்ணலை. ஏன் அவர் தான் இப்போ பனங்காட்டு படைன்னு கட்சி இருக்குது, அப்போ அவர் கட்சியில் எலெக்ஷன் இருக்கார், அப்போ அவரும் ஒரு அரசியல்வாதி தானே, அவரை ஏன் நீங்கள் இன்வைட் பண்ணலை? இல்லை எனக்கு புரியல. அண்ணன் சுபாஷ் பண்ணையார் சரிப்பா நீங்கள் ரவுடின்னு இன்வைட் பண்ணிட்டான், பனங்காட்டு மக்கள் கழகம், அவரும் ஒரு அரசியல்வாதி, அரசியல்வாதி இன்வைட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு அரசியல்வாதி தானே முக்கியம். ஏன் அவர்கள்லாம் வந்தாக்கி இது ரவுடிகள் கூட்டம் ஆயிரும், எங்களுக்கு இப்போ ராக்கெட் ராஜாலாம் வேண்டாம். ஆனால் ஒரு பிரச்சனை நடந்தால் ஏ ராக்கெட் ராஜா எங்கப்பா அழகான்ல, நம்ம அண்ணன் சுபாஷ் பண்ணையார் எங்க, கோழியர்ல எங்க, சிங் நாடாருங்க, ஒருத்தனே அழகான் வாங்க நம்ம பேசணும், நம்ம இன்னைக்கு நமக்கு திரும்ப நம்ம இன்னைக்கு இதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படி இப்படின்னு நீங்கள் அப்போ மட்டும் ஏன் இவர்களை தேடுகிறீர்கள்? இல்லை எனக்கு புரியல. போங்கப்பா நீங்களும் உங்கள் அரசியலும். ஐயா காமராஜரை அவன் கழுவி கழுவி ஊற்றுனான் அவர் இருக்கும்போது. அவர் எப்படி செத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். மாரடைப்பு வந்து செத்து போனார், துக்கம் தாங்க முடியாமல். மதுக்கடையை திறந்தான் தமிழ்நாட்டை சீரழிக்கான்னு ரோசம் மானம் உள்ளவன் அந்த கட்சியில் போய் இருக்க மாட்டான். அவனும் நாடார் மாநாட்டுக்கு இன்வைட் பண்ணிதே. ஷி வாங்க நீங்களும் உங்கள் இவனும் வந்துட்டானுவன். சரியா? இதே மாதிரி வடக்க நம் சொந்தங்களுக்கு வெட்டுப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாடார் மகாஜன சங்கம் இனிமையாவது ஏதாவது ஸ்டெப்பு எடுக்குமா? இல்லை நாடார்களுக்கு இருக்கும் சங்கம் இனிமும் நாங்கள் ஒரு போராட்டம் பண்ணுவோம், இனிமும் நீங்கள் தொடர்ந்து வெட்டி கொண்டே இருங்கள் அப்படி என்று இது ஒதுங்குமா என்று பார்ப்போம். அண்ணன் ஹரிநாடார் எவ்வளவோ நான் அவர் என்ன தப்பு செஞ்சாரோ அது நமக்கு இன்னும் கன்ஃபார்மாக தான் தெரில. ஆனால் அவர் நாடாருக்கு ஒன்றுனா உண்மையாக வந்து குரல் கொடுத்தார். இப்போ யாராவது வந்து குரல் கொடுக்கீங்களா? அப்படி கிடையாது. நீங்களாம் சுஜிப்பி சும்மா ஏமாத்து, வெளியே ஏமாத்து. நாடார், நாங்கள் நாடார் சங்கம் வச்சுருக்கோம், எதுக்கு இதெல்லாம்? வியாபாரிகளை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ வெட்டுப்பட்டிருக்காங்க, அடுத்ததும் நடக்கலாம். பட்டாதான் தெரியும் மதிகட்ட சாணானுக்குன்னு ஐயா வைகுண்டர் அப்பமே சொல்லிட்டு போயிட்டார். அதனால் அடுத்து நமக்குமே நடக்கலாம். அப்போது நீங்கள் கேட்க வேண்டியது உங்கள் சங்கத்திட்ட, போன தடவை அவருக்கு வெட்டுப்பட்டு அந்த கேஸ் என்ன ஆச்சு என்று நீங்கள் தினமும் அதை பற்றி விசாரிக்க வேண்டும். உங்கள் சங்கத்திடம் தெரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள், விழித்துக்கொள், இவ்வளோ தான் சொல்ல முடியும். இன்னும் ஐயா காமராஜர் வழியில், அண்ணன் செல்வி நாடார் வழியில் ஐயா உண்டு.